சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் இன்று போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 24ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 9ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆறாம் வளர்பிறை இரவு 7 மணி வரை, விசாக மின்மீன் மாலை 4 மணி வரை. முருகனுக்கு உகந்த ஆறாம் பிறையும் விசாக விண்மீனும் இணைந்த நன்னாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 854வது திருக்குறள். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர், முதலாம் திருமுறை. அரையார்தரு நாகம் மணிவானலர் மாலை விரையார்தரு கொன்றை உடையான் விடையேறி வரையானிரு கத்தம் புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திருவாமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கோலாமவர் தம்முகமாவன நாலு கோலாம் சனன முதல் தோற்றமும் நாலு கோலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கோலாம் அறை பாடினதாமே. நிழல்கோள் கேது, திருக்காளத்தி, மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமையோர் பாகமதுவாக விட ஏறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடு மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகும் நயனம் காய்கணையினால் இடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி பிள்ளை, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயுள், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முறவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஆறுகந்தாரங்கம் நாள்மறையார் எங்கும் ஆகி அடலேறுகந்தார் இசை ஏழுகந்தார் முடிகங்கை தன்னை வேறுகந்தார் விரிநூலுகந்தார் பரிசாந்தமதா நீரு உகந்தார் உறையும் இடமாம் திருநின்றியூரே. சிவஞான போதம். செம்மலருந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரன் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 14. சாற்றாய் திருத்தில்லையுள்ளாய் சிவசங்கரா விண்ணீற்றாய் கடையேன் உய்யுமாறு எந்தன் நெஞ்சம் மஞ்சி போற்றாதிருந்தேன் வருந்தாமலின் புத்தி தன்னைத் தேற்றாய் ஒரு நீ இனி அன்பினைச் செய்யுமாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாரியனக் கருணை மிகு வல்லலாய்க் குரல் நெறியே வளர நாளும் தேரியுணற்கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம்புறச்சமயக் கொலை மீதல்லி பூரியதம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனிதன் எங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் வளரை கருது நெஞ்சே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.